பர் இயருக்கு நான் ஒரு எயிட் கோர்ஸ் ஃபினிஷ் பண்ணிடுவேன் மேம் செல்ஃபாகவே. நான் லேர்ன் பண்ணுறது ஒரு ஃபோர் இருக்கும். நம்மளோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே நம்ம தான். உங்களால் முடியும் நீங்கள் நம்புற வரைக்கும் ஜெயிக்கலாம். ஸோ உங்களோட மைண்டு எங்கள் டீமில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கேன் மேம் த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸில். அது ஆக்சுவலாக ஒரு விஷயம்தான், நீங்கள் வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னாலும் சரி, இல்லை எஜுகேஷனில் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என் நேம் Sathya கீர்த்தி பாலன். நான் மேனேஜிங் டைரக்டராக சென்ட்ரல் போர்ட் ஆஃப் கம்ப்யூட்டர் எஜுகேஷனில் ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் then நான் ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் லெவலில் நான் approved trainer ma'am.
Okay ma'am, இப்போ எத்தனை வருஷமா இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய ஜேர்னி?
ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன் மேம். Feeling good. இது என்னோட ரொம்ப நாள் இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு ஃபஸ்ட்டு ஓனாக பண்ணணும் அப்படிங்கிறதா மேம் என்னோட இன்ட்ரெஸ்ட். என்னோட ஜேர்னியை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது ஒரு டியூஷன் சென்டர் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுப்பேன். என்னோட மேஜர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ். நான் M S C M Phil computer science finish பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே தான் வந்து நான் ஃபோன் பண்ணது, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணேன் மேம். அப்புறம் பிஜி எம்ஃபில் ஃபினிஷ் பண்ணேன். அண்ட் then காலேஜ்லேயும் நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக. அதுக்கப்புறம் ஸ்கில் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நான் எனக்குன்னு ஒரு ஓனாக சென்டர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
ஓகே மேம், இப்போ வந்து நிறைய ப்ராசஸ் தாண்டி தான் வந்து இப்போ உங்களுக்குன்னு ஒரு சென்டர் கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா?
Yes ma'am.
So இதுல என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இப்போ நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க?
மேம் இப்போ வந்து நாங்கள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கோர்சஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி கோர்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தோம். All technical and computer courses available. D C A, P G D C A, designing courses, அடோப்பில் இருக்கிற எல்லா டிசைனிங் கோர்சஸுமே ப்ரொவைட் பண்ணுறோம். Illustrators, projects, college projects, workshops, seminars எல்லாமே உண்டு.
இப்போ நிறைய கோர்ஸ் சொல்றீங்க இல்லையா? இப்போ நிறைய விதவிதமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கோர்ஸ் எல்லாமே நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க? இந்த மாதிரி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற பிளான் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எனக்கு சைல்ட்ஹுட்லேருந்தே கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பட் வந்து பயாலஜி லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறப்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா நான் இந்த கோர்ஸ் பண்ணுறதுக்கு அப்போ வந்து எனக்கு அமௌண்ட்டே கிடையாது. எங்கள் வீட்லேயுமே நான் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் படிக்கிறது. ஸோ வில்லேஜ் தான், ரொம்ப நாலேஜ் கிடையாது. நான் இப்போ கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருந்தால் எல்லாரும் கேட்பாங்க, என்ன சும்மா ஏதோ படம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. பட் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில். அதுக்கு மெயின் ரீசன் எனக்கு சுந்தர் பிச்சை ரொம்ப பிடிக்கும். அதனால சரி அப்போதுலேருந்தே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் நிறையா உண்டு மேம். நானே லேர்ன் பண்ணிப்பேன். நான் இண்டிவிஜுவலாகவே இது வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கோர்ஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக. Data science courses, testing and developing. இப்போ கூட செலினியம் டூல் இருக்குது, எல்லா டூலுமே மோஸ்ட் அவர். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது அப்படின்னா நான் பெங்களூரில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது மேம், அவங்களே கோர்சஸ் கொடுக்குறாங்க, அது எல்லாமே நான் படிப்பேன்.
இப்போது மோஸ்ட் அவர் ஒரு ப பர் இயருக்கு நான் ஒரு எயிட் கோர்ஸ் ஃபினிஷ் பண்ணிடுவேன் மேம். செல்ஃபாகவே நான் லேர்ன் பண்ணுறது ஒரு ஃபோர் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பராக வெளிலேருந்து ஏதாவது ஒரு கன்சர்ன்லேருந்து லேர்ன் பண்ணிக்கிறது ஒரு ஃபோர் கோர்ஸ் இருக்கும் மேம். அந்த மாதிரி ஹார்ட்வேர் எனக்கு ஃபுல்லாகவே தெரியும், not only software. Hardware கோர்சஸுமே நான் வந்து ஒரு எயிட் கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் ma'am, because interest.
Okay ma'am, இப்போ நீங்க சொன்னீங்க அந்த கம்ப்யூட்டர் மேல இருக்க அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு பிரியம் அப்படின்றது உங்களை இந்த பிசினஸ் வரையும் கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு. ஸோ இது எல்லாமே பெண்களுக்கு மட்டும் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா மேம்?
இல்லை மேம், நாங்கள் வந்து எல்லாருக்குமே ஆல் ஏஜஸ் டென்க்கு அப்புறம் மேம், பிலோ டென் நாங்கள் வந்து மோஸ்ட்டாக ட்ரை பண்ணுறது இல்லை. ஏன்னா சைல்டுக்கு அது ரொம்ப புரியுதில்லை. பட் வந்து அவங்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாராவது வராங்கன்னா அவங்களும் வரத்துக்கு ஆசைப்பட்றாங்க. அண்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இது வரைக்கும் நான் கிளாஸ் கொடுத்துருக்கேன் மேம் எல்லாருக்குமே, school, colleges, working womens, staffs. இப்போ டேலி கோர்சஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் மேம். இப்போ அட்வான்ஸ்டு டேலி இஆர்பி சாஃப்ட்வேர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ ப்ரைம் இருக்குது, டேலி ப்ரைம், அதில் நிறைய டூல்ஸ் இருக்குது. அதெல்லாமே லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு எல்ஐசியில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டாஃப்ஸ் வருவாங்க மேம், பேங்க்கு, அதில் எல்லாருக்குமே.
Super ma'am. இப்போ நீங்க டிசிபிஎஸ்ல அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றீங்க?
மேம் ஆக்சுவலாக என்னோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்என்சி மாதிரி பண்ணணும், ஒரு ஐடி சாஃப்ட்வேர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இந்த ஏரியாவில் இல்லை, அண்ட் then I'm நம்ம சைடு கும்பகோணம். ஸோ இப்போ நிறைய பேக் அண்ட் ஒர்க் மேம். இப்போ நான் எங்கேயாவது போ கோயம்புத்தூர் ஏதாவது அஃபிஷியல் மீட்டிங் போகிறப்போ அங்கே அவங்களுக்கு ஏதாவது பேக் அண்ட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் பண்ணி கொடுப்போம் மேம் சாஃப்ட்வேரில். ஸோ என்ன மாதிரி பேக் அண்ட் ஒர்க் அப்படின்னா data filling, form filling and project, Python related project, Java, dot net and Bootstrap எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் மேம் அவங்களுக்கு பேக் அண்ட் ப்ராசஸ் பண்ணுறோம் மேம். ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு ஜெபிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு கம்பெனி இருக்கு மேம். அவங்க ஸ்டார்ட் அப் ஒரு த்ரீ இயர், அவங்களுக்கு பேக் அண்ட் ப்ராசஸ் நாங்கள் பண்ணுறோம் ma'am. Digital marketing and then ratings related ஏதாவது எஃபிஷியன்ட் வெப் டிசைனிங் அதெல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நீங்க சொல்றீங்க இல்லையா, நிறைய கோர்ஸ் சொல்றீங்க, இப்போ விதவிதமா இப்போ புதுசா அப்டேட் ஆகுற நிறைய கோர்ஸ் கூட நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸாலையுமே எல்லா கோர்ஸையும் கத்துக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை இல்லையா? ஸோ ஃபியூச்சர்ல அதிகமா இதெல்லாம் மாணவர்கள் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது, இந்த கோர்ஸ் எல்லாம் ரொம்ப கட்டாயமானது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே டேட்டா சயின்ஸ் ஏஐ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது அப்படி இல்லை. நமக்கு வந்து ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும். ஸோ நீங்கள் அப்கமிங் ஜென்ரேஷன் ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் micro Python, robotics, building block core side move பண்ணலாம் மேம். அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பைத்தான் லேர்ன் பண்ணலாம். Because உங்களுக்கு இப்போ ஏஐ இந்த மாதிரி பில்டிங் பிளாக்ஸ்குள்ளே வரதே பைத்தானில் மைக்ரோ பைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதுதான் உங்களுக்கு வரும். ஸோ ஜாவா, பைத்தான் ரெண்டுமே, அது ரெண்டுமே அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டாங்கன்னா இன் ஃபியூச்சர் அது அவங்களுக்கு ரொம்ப மோர் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்.
Super ma'am. இப்போ வந்து ஒரு சின்னதா ஒரு ஸ்கூல் டீச்சர்ல ஆரம்பிச்சு ப்ரொஃபஸர் ஆகி அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஒரு ப்ராசஸ் ஆகி நீங்க ப்ரொமோட் ஆகி இப்போ ஒரு பிசினஸ் ஓப்பன் பண்ணி ஒரு உமன் ஆண்டர்பிரனரா எங்களுடைய நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து அடுத்த கட்ட பிளான் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பீங்கல்ல, நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம இதுதான் மூவ் பண்ணணும் அப்படின்னு, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க.
மேம் என்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னா, எனக்கு பத்மபூஷன் ஏதாவது கவர்மெண்ட் அவார்டு வாங்கணும் ரொம்ப ஆசை மேம். ஸோ நான் ஒரு சிவியராக சிக்ஸ் மந்த்தாக நிறைய ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஃப்ரீ ஒர்க் ஷாப் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒர்க் ஷாப் அண்ட் செமினார். என்னோட கோல் என்னென்னா, இது ஒரு தௌசண்ட் ஸ்கூல் காலேஜஸ்க்கு கொடுத்துடணும். இப்போ இந்தியாவுக்குள்ளே எடுத்திங்கன்னா நான் போகாத ஸ்கூல் காலேஜஸே இருக்கக்கூடாது. அதுதான் என்னோட தாட் மேம். ஸோ அதுக்காக நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். பட் சம் காலேஜஸ் என்னால் கேட்ச் பண்ண முடியல, ஸ்கூல்ஸ் என்னால் கேட்ச் பண்ண முடியல. Almost myself finished forty eight colleges, twenty seven schools nearest. So நெக்ஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் இதை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். என்னோட தா எய்ம் வந்து அதான் மேம், அந்த அவார்டை வந்து ரீச் பண்ணியே ஆகணும்.
Super ma'am. இப்போ இது போல உங்களுடைய ஃபீல்டுல இன்னும் நிறைய நீங்க அச்சீவ்மெண்ட்ஸ் பார்க்க எங்களுடைய சார்பா வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இப்போ பாத்தீங்கன்னா என்னதான் ஒரு பிசினஸ்னு பாக்குறோம், ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா பண்றோம் அப்படின்னாலும் அதுக்கு மத்தியில ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றதும் இருக்கும் இல்லையா? ஸோ நிறைய சவால்களை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். நீங்க என்ன ஸ்ட்ரகிளை ரொம்ப அதிகமா ஃபேஸ் பண்றீங்க, எப்படி ஓவர் கம் பண்ணி வரீங்க?
மேம் ஸ்ட்ரகிள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம், என்னோட ஏஜ் வந்து இப்போ எனக்கு டுவெண்ட்டி நைன். ஸோ என் ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் ஏஜ்டாக இருப்பாங்க. அண்ட் அவங்க எல்லாருக்குமே ஆல்ரெடி ஜென்ரேஷன் சப்போர்ட் இருக்கும் மேம். அவங்க ஃபாதர் பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணுவாங்க, அவங்க பிரதர் பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணியிருப்பாங்க. என்னோட என்ட்ரி வந்து சோலோ என்ட்ரி மேம், நான் தான் ஃபஸ்ட்டு. ஸோ என்னால் மறக்கவே முடியாத இன்சிடென்ட் என்னன்னா, திருச்சியில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறேன் மேம். அப்போ ஒரு சார் என்ன கேட்டார், நீங்கள் வந்து அப்புறம் இன்னும் ரொம்ப லீனாக ரொம்ப சின்ன பிள்ளையா இருப்பேன். சரி சொல்லி சுடிதார் போயிட்டேன். சார் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் டேட்டா என்ட்ரி ஒர்க் தான் பார்க்கலாம், நீங்கள் என்ன வந்து இங்கே வந்து ஒரு ஆர்கனைசராக வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டார். இல்லை சார், நான் வந்து ட்ரை பண்ணுறேன், நானும் நிறைய ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்ணி தான் வரேன். எனக்கு இண்டிவிஜுவலாக பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் சார், நான் அவங்களோட இதில் ஒர்க் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களோட கன்சர்னில் ஒர்க் பண்ண என்ன கூப்பிட்றாங்க. மந்த்லி வந்து எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், டென் தௌசண்ட் நான் கூட not issue, ஆனால் எனக்கு நான் ஓனாக பண்ணணும்னு தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன ஸ்ட்ரெக்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம், ஃப்ரெஷ்ஷாக வர நமக்கு உள்ள டீமில் இருக்கவங்க யாரும் அதை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை நான் வந்து நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய வாய்ப்புகளும் போயிருக்கு மேம். அதை பற்றி நான் ஒரி பண்ணதே இல்லை. அதை விட பெஸ்ட்டாக தான் நான் அச்சீவ் பண்ணி வந்திருக்கேன். நான் லாஸ்ட் இயர் கூட ஒரு யங் என்டர்பிரனர் ஸ்கில் அவார்டு வந்து ரிசீவ் பண்ணேன் எங்கள் டீமில். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கேன் மேம், த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸில். இது யாருக்குமே கிடையாது, நான் பெருமையாக சொல்லுவேன். இயர்லி நான் எப்படியும் வந்து மேக்ஸிமம் ஒரு டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணிடுவேன். அது மாதிரி ஏதாவது ஒரு காலேஜஸ்க்கு நான் ஃப்ரீயாக வந்து கோர்சஸ் கோர்ஸ் வந்து ஃப்ரீ மேம், சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் நான் அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணுவேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணலை, வெளிலேருந்து ஒரு தேர்ட் பார்ட்டி சப்போர்ட் இருக்க மாட்டேது மேம். அதை வந்து நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் விடுற மாதிரி இல்லை மேம். என்னோட சப்போர்ட்டில் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒர்க்கை பர்ஃபெக்டாக தான் பண்ணுறேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அதனால இன்னும் நான் அடுத்த லெவல் போவேன் அப்படின்னு சொல்லி என்ன யாராவது ஸ்டாப் பண்ணுறவங்கள விட ஒரு படி மேலே தான் நான் வருவேன்னு நான் நம்புறேன்.
இப்போ நிறைய சவால்களை கடந்து நிறைய ப்ரௌடான மூமெண்ட்ஸையும் கடந்து நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க முன்னாடியே சொன்னீங்க ஜென்ரேஷன் சப்போர்ட் எல்லாருக்குமே இருக்கும் பேக்ரவுண்ட்ல, பெருசா எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு. பட் உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும்ல, நீங்க எல்லாமே கம்ப்யூட்டர்ல நிறைய கத்துக்கணும், வெளியில வரணும், ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரையும் எப்படி இருக்கு மேம்?
ஆக்சுவலாக இதை நான் ஆஃப்டர் மேரேஜ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஒர்க்கு நான் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணதே ஆஃப்டர் மேரேஜ் தான். ஆக்சுவலாக பிஃபோர் மேரேஜ் பண்ணியிருக்கணும், அப்போ ஐடியா இல்லாமல் செய்யலை. என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க மேம், மதர் இன்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. உண்மையாக என் கிட்ட வந்து அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து த்ரீ அண்ட் ஹாஃப் இயரில் ஒரு கிட்ட இருக்க சைல்டுக்கு ஸ்கூல் போகிறான் தம்பி வந்து அவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு தான் மேம் இவ்வளோ ஒர்க் பண்ணுறது. அந்த ரீசன் அவங்க ரெண்டு பேருமே. அண்ட் என் சிஸ்டர் சப்போர்ட் பண்ணுவாங்க மேம். எனக்கு ரொம்ப, நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப பெட்டு அவங்க. அண்ட் then நான் இதை பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் எங்கள் அம்மா தான். எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்காக நான் இதை பண்ணுறேன் மேம்.
Super ma'am. இப்போ வந்து நம்மளோட ப்ரோக்ராம் கேட்டுட்டு இருக்க நேயர்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி கான்டாக்ட் பண்றது?
மேம் வெப்சைட்லேயே இருக்கும் மேம். நீங்கள் க்ரோம் போயிட்டு இந்த மாதிரி டிசிடிஎஸ் கம்ப்யூட்டர் Education சர்ச் பண்ணலாம். கொடுத்தீங்கன்னா கும்பகோணத்தில் இந்த அட்ரஸ் ஷோ ஆகும் ma'am. And then C B C E skill India அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது ஒரு வெப்சைட் வரும் மேம். அதில் THANJAVUR சூஸ் பண்ணிங்கன்னா என்னோட நேம் ஷோ ஆகும்.
ஓகே மேம், இப்போ வந்து இப்போ நீங்க ஒரு உமனா இருந்து இவ்வளவு விஷயங்கள் பண்றதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி. இப்போ உங்களை மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சுய தொழில் தொடங்கணும், உமன்ஸுக்கெல்லாம் ஸ்பெஷலா சுய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசை இருந்துட்டே இருக்கும் இல்லையா? சோ அவங்களுக்குலாம் இந்த தருணத்துல என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வந்து கரெக்டான டிசிஷன் தான் மேம் பண்ணணும்னு நினைக்கிறது. ஏன்னா நம்ம உமனாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறது நம்மளோட ஃபேமிலிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது, நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறது ஒரே விஷயம் தான் மேம். ஒரு விஷயத்தை சரி செய்கிறத விட உருவாக்குற நேரம் குறைவு. ஸோ அதனால நீங்கள் உருவாக்கணும்னு ஒரு ஃபீல்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், உங்களுக்குள்ள இருக்கிற கான்ஃபிடன்ஸை நீங்கள் லூஸ் பண்ணிக்காதீங்க. நம்மளோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே நம்ம தான். உங்களால் முடியும் நீங்கள் நம்புற வரைக்கும் ஜெயிக்கலாம். ஸோ உங்களோட மைண்டை உங்களுக்கு என்ன ஷோ பண்ணுதோ உங்கள் மைண்டை தெளிவுபடுத்திடுங்க, அவ்வளோதான் மேம். நீங்கள் வந்து உங்கள் மனசை ஒரு நிலைப்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு நிலைக்கு வர முடியும். ஓன் சப்போர்ட், தம் உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. கான்ஃபிடன்ட் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பண்ணலாம் மேம்.
ஓகே மேம், இப்போ நீங்க வந்து ஒரு ஆசிரியரா பல வருஷங்கள் பணிபுரிஞ்சிருக்க ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்றதுனால அடுத்த தலைமுறையினர் இருக்காங்க இல்லையா? சோ இன்றைய காலத்து இளைஞர்களா இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மேம் அது ஆக்சுவலாக ஒரு விஷயம்தான். நீங்கள் வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னாலும் சரி, இல்லை எஜுகேஷனில் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் ஒரு டிசிப்ளின் வச்சுக்கோங்க. இந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிற இந்த வேர்டுக்கு நிறையா மீனிங் இருக்குது. டிசிப்ளின் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம கிளம்புற எந்திரிச்சு இப்படி தான் இருக்கணும்னு பிளான் பண்ணுறது கூட டிசிப்ளின் தான். என் பேரண்ட்ஸ் கிட்ட நான் இப்படி தான் இருப்பேங்கிறது டிசிப்ளின் தான். அதனால ஒர்க்குக்குன்னு ஒரு டிசிப்ளின் வச்சுக்கோங்க, லைஃப்க்குன்னு ஒரு டிசிப்ளின் வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா யங் ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adiraifm நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருமே வந்து சக்ஸஸ் நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே டே டு டே ஒரு ட்ரீம் இருக்கு, ஒரு எய்ம் இருக்கு. ஒரு த்ரீ விஷயத்தை மட்டும் நீங்கள் உங்களுக்குள்ள இன்க்ளூட் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், கோவப்படாதீங்க. அண்ட் செகண்ட் ஒன், ஒபே. பேரண்ட்ஸ்க்கு ஒபே பண்ணுங்க, கண்டிப்பாக லைஃப் நல்லாயிருக்கும். Not only parents, ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதே ரெஸ்பான்சிபிலிட்டி தான். எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருங்க ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் பேஷியன்ஸ், பொறுமை. நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்கும். அண்ட் then உங்களோட எஃபர்ட் வந்து எங்கேயுமே தோற்று போகாது. ஸோ நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அதை இன்னும் ஓவர் கம் பண்ணுங்க, இன்னும் ஓவர் கம் பண்ணுங்க, பேஷன்ஸாக இருங்க. நான் அகெயின் இன்சிஸ்ட் பண்ணுறேன், உங்களோட வேர்ட்ஸில் டிசிப்ளின் வச்சுக்கோங்க, ரிலேஷன்ஷிப்பில் ஒரு டிசிப்ளின் மேக் பண்ணுங்க. அந்த டிசிப்ளின் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக கொடுக்கும்.